வணக்கம். இந்தியாவில் இப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னென்ன இது வந்துச்சு அப்படின்னு பார்ப்போம். முதலில் என்னென்ன இந்தியாவில் வந்தது, அதாவது இப்போ கரண்ட்டாக உள்ளதில் என்ன வந்திருக்குன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து biogas bus. First biogas first எங்கே லான்ச் பண்ணியிருக்காங்கன்னா கல்கட்டா. அப்புறம் வந்து ஃபஸ்ட்டு எலக்ட்ரிக் பஸ்ஸு, அது வந்து பெங்களூர் கர்நாடகாவில் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இது வந்து பேட்ரி பஸ்ஸு. அடுத்து வந்து ஃபஸ்ட்டு எல்என்ஜி பஸ், இது வந்து கேரளாவில். எல்என்ஜினா லிக்விஃபைடு நேச்சுரல் கேஸு. அப்புறம் வந்து first CNG train runs between, சிஎன்ஜினா compressed natural gas. இந்த ட்ரெயின் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விட்ருக்காங்க. ரிவாரி அண்டு ரஹாட்டா இன் ஹரியானா. அப்புறம் வந்து ஃபஸ்ட்டு டிஜிட்டல் ஸ்டேட், அது வந்து எந்த ஸ்டேட்னா கேரளா. அப்புறம் வந்து first digital village Akodara in Gujarat. First cashless state Goa. Next வந்து first cashless village Desai village in Thane. First cashless city Chandigarh. இது தெரியும், இது வந்து ஹரியானா பஞ்சாபோட தலைநகரம். அப்புறம் வந்து ஃபஸ்ட்டு கேஷ்லெஸ் டிஸ்ட்ரிக் வந்து Hailakandi, Assam. First cashless island மணிப்பூரில் வந்து கரங்குங்கிற ஒரு ஐஸ்லாண்டு வந்து கேஷ்லெஸ் ஐஸ்லாண்டாக வச்சுருக்காங்க. அப்புறம் வந்து ஃபஸ்ட்டு கேஷ்லெஸ் ரயில்வே ஸ்டேஷன் வந்து Jabalpur, Madhya Pradesh. First wifi railway station Mumbai. இது வந்து கூகுளால் அது கட்டியிருக்காங்க, கூகுள் வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து first wifi public hotspot Gurgaon, build by Airtel கம்பெனிக்காரங்க வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து first wifi north eastern city, அது வந்து ஐஸ்வால், மிசோரம். இது ஒரு கீக்காண்டி இந்த வீடியோ போட்டிருக்கேன், இது பார்த்துக்கோங்க, இது உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.